விசிகாவிலிருந்து நீக்கப்பட்டார் ஆதவ் அர்ஜுனா. கிட்டத்தட்ட இது நடக்க போகுதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது. எப்ப அப்படிங்கிறதான் பொறுத்து காத்திருந்து பார்த்தோம். கடைசியில் இன்னைக்கு காலையில நடந்துருச்சு. இதுக்கு பின்னாடி நடந்தது என்ன அப்படிங்கிற பல செய்திகள் இருந்தாலும் உண்மையிலேயே ஆதவ் அர்ஜுனா மேல கோவத்தோடு தான் Thirumavalavan நீக்கினாரா, அல்லது விஜய் சொன்னது போல அழுத்தம் கொடுக்கப்பட்டதா, அல்லது இந்த நடவடிக்கையை எடுக்கலன்னா தான் கட்சியை காப்பாற்ற முடியாது, கட்சியை உடஞ்சிருங்கிற அச்சத்துல எடுத்தாரா அப்படிங்கிறத பத்தி தான் நிறைய வரலாற்று தகவல்களோட விரிவா இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை பல நாட்களுக்கு பிறகு தனியாக ஒரு காணொலி வேங்கை வலையொலியில். இன்னைக்கு காலையில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகாவிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கார் ஆறு மாதங்களுக்கு. அப்போ ஆறு மாதம் கழிச்சு சேர்த்துக்குவாங்களா, அல்லது இப்போவே அவர் விளக்க கடிதம் கொடுத்தாருன்னா அது ஏற்கப்பட்ட உடனே சேர்த்துப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பதில் தெரியாத கேள்விகளாக இப்போதைக்கு இருக்கிறதா நம்ம வச்சுக்குவோம். ஆனால் கிட்டத்தட்ட இந்த முடிவு நீக்கமோ இடைநீக்கமோ நடக்க போகுதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதாக இருந்தது. எப்போ நடக்க போகுதுங்கிறத தான் பார்த்து காத்திருந்தோம். இப்போ நடந்துருச்சு. நடந்த பிறகு இது ஏன் நடந்துச்சுன்னு நம்ம பின்னாடி திரும்பி பார்க்கும்போது ரொம்ப எளிமையான சில செய்திகள் நமக்கு தெரிய வருது. என்னன்னா, இந்த நூல் ஒன்றும் புதுசாக இப்போ உருவானதில்லை. ஒன்றரை ஆண்டுகளாக இதுக்கான வேலைகள் போயிட்டு இருந்துச்சு. ஏப்ரல் பதினாலு அம்பேத்கருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வெளியிடுறதா தான் முதல்ல திட்டம் இருந்திருக்கு. ஏப்ரல் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியிடுறதுக்கு. ஆனால் அதை ஒட்டி நடந்த சில நிகழ்வுகள் தான் அந்த நாளையே தள்ளி போட்டிருக்குன்றது தான் நமக்கு செய்தியாக சிலர் சொல்கிறாங்க. குறிப்பாக என்னன்னா, ஏப்ரல் பதினாலுங்கிறது தேர்தல் காலகட்டம். இப்போ இங்கே வந்து தேர்தலுக்காக இது தள்ளி போயிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் அந்த தேர்தலை எதிர்நோக்கி சில காய்கள் நகர்த்தப்பட்டது. அதாவது வெளிப்படையாக சொல்லணும்னா VCK தரப்புல மூன்று இடங்கள் கேட்கப்பட்டதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ செய்திகளில் வந்துச்சு. தராதது வருத்தம் அளிக்குதுங்கிற அளவுக்கு அண்ணன் Thirumavalavan உட்பட எல்லாரும் பேசினாங்க. ஆனால் கூட்டணியை தொடரணுங்கிறதுனால இந்த சமரசங்களை ஏற்றுக்கொள்றோம் நான் போய் பேசியிருந்தாங்க. VCK செய்தி தொடர்பாளர்களும் பல இடங்கள்ல இதை வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த மூன்றாவதாக கேட்கப்பட்ட இடமே வந்து கள்ளக்குறிச்சி கேட்டதாகவும், அது கேட்கப்பட்டதற்கு காரணமே ஆதவ் அர்ஜுனாக்கு அதை கொடுக்கணுங்கிறதுக்காக அப்படிங்கிற செய்திகள் அப்போ வெளியாச்சு. ஆனா ஆதவ் அர்ஜுனாக்கு கொடுக்கறதுக்கும் ஒரு பொது தொகுதி எடுத்து VCK கொடுக்கறதுக்கும் திமுகவுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் அந்த தேர்தலில் இரண்டு இடங்கள் கொடுக்கப்பட்டது. அந்த முடிவு, ஆதவ் அர்ஜுனாக்கு இடம் கிடையாதுங்கிற முடிவு தான் இந்த நூல் வெளியீட்டு விழாவையே வந்து கொஞ்சம் தள்ளி போட்டுச்சு அப்படிங்கிறது தான் இதுல இருக்கிற செய்தியா நமக்கு சொல்றாங்க. அதுவும் ஏப்ரல் பதினாலு வெளியீடு திட்டம் வந்து முதல்வர் மு க Stalin வெளியிட்டு RahulGandhi பெற்றுக்கொள்றது போல ஒரு திட்டம். அந்த மேடையில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை சார்ந்த அனைத்து தலைவர்களையும், குறிப்பாக அம்பேத்கர் அவர்களை ஏற்றுக்கொள்கிற அனைத்து தலைவர்களையும் மேடையில் நிறுத்தணுங்கிறதெல்லாம் திட்டமாக வச்சிருந்திருக்கிறாங்க. அது மாறின பிறகு மீண்டும் யாரால தனக்கு சீட்டு கிடைக்கலையோ, அதாவது திமுகவோ, அதனால திமுக தரப்புல யாரும் கலந்துக்க கூடாது, முதல்வர் உட்பட யாரும் வேணாங்கிற முடிவுக்கு ஆதவ் அர்ஜுனா வந்ததாகவும், அதற்கு பிறகு அவர் அதை மாற்றி வேற யாரை இதுல கொண்டு வரலாம் அப்படின்னு சிந்திக்கும் போது தான் நடிகர் விஜய் அவர்கள் அப்பதான் அந்த ஏப்ரலுக்கு முன்னாடி தான் கட்சி தொடங்கியிருந்தாரு. அதுக்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய அரசியல் செயல்பாடுகள் தொடருது. அப்ப அம்பேத்கர் அவரும் ஏத்துக்கிறார் அப்படிங்கிற சில சமிக்ஞைகள் கிடைத்த பிறகு ஆதவ் அர்ஜுனா விஜயை இதுல உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு.
அதுலேயும் அவருக்கு சில கணக்குகள் இருந்திருக்குங்கிறது அவருடைய பேச்சின் மூலமா நமக்கு தெரிய வருது. ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா இப்போ முதல் முறையா திமுகவை தாக்கி பேசல, இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பேசியிருந்தாரு. இப்ப மன்னராட்சிங்கிற அளவுக்கு போனாலும் இதுக்கு முன்னாடியே வாரிசு வாரிசு அரசியல், சினிமாவில இருந்து அரசியலுக்கு வர்றது, இதை பத்திலாம் நிறைய பேசியிருந்தாரு. இப்ப அந்த மாதிரி அவர் வந்து ஒரு கணக்கோட இயங்குறாரு அப்படிங்கிறது அவரை அவரை தொடர்ச்சியா பாக்குற நமக்கு புரியுது. ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்பே ஒரு ரெண்டு மூணு நேர்காணல்கள் கொடுத்திருந்தாரு. கடுமையா திமுக தரப்ப சீன்றது போல இருந்துச்சு அந்த நேர்காணல்கள். அதுக்கு பிறகு என்ன அழுத்தம் கொடுக்கப்பட்டதுன்னு தெரியல, அவர் அதோட நேர்காணல்கள் கொடுக்கறதை நிறுத்திட்டார். ஆனா அதுக்கு பிறகு நடந்த ஒரு அரசியல் செயல்பாடாக தான் இந்த நூல் வெளியீட்டு விழாவும் அதை சுத்தி நடந்த அரசியலும் நம்மளால பார்க்க முடியும். குறிப்பா இந்த நூல் வெளியீட்டு விழாவை பத்தின செய்திகள் ஒரு ஒன்னரை மாதமா இங்க உலவ விடப்பட்டது. குறிப்பா அக்டோபர் இருபத்தேழு விஜயோடைய மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் விஜய் சில செய்திகளை பேசுறாரு. அதுக்கு அண்ணன் Thirumavalavan எதிர்வினை ஆற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு, இல்லைன்னா குறைஞ்சது பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாரு, பதில்களும் சொல்றாரு. அதுக்கு பிறகு அண்ணன் சீமான் நவம்பர் ஒன்னாம் தேதி அன்னைக்கு அதுக்கு எதிர்வினை ஆற்றிருந்தாரு. ஏன்னா அதுல அண்ணன் சீமான சீன்றது போலவும் சில பேச்சுக்களை பேசியிருந்ததுனால, தமிழ் தேசியத்தை பத்தியும் திராவிடத்தோட ஒப்பிட்டு பேசினதுனால கட்டாயம் இருந்துச்சு. அதனால அண்ணன் சீமான் கடுமையான எதிர்வினை ஆற்றினாரு. இந்த எதிர்வினை ஆற்றி அது ஒரு பேசு பொருளா இருந்த அந்த காலகட்டத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த நூல் வெளியீட்டு விழா பற்றிய செய்திகளும் உளவு விடப்பட்டது. அப்ப இது மீண்டும் ஒரு பேச்சா வரும்போது தான் அண்ணன் சீமான் அவர்கள் Thirumavalavan ஒரு மூத்த தலைவர், பண்பட்ட தலைவர், அவர் போயிட்டு விஜயோடலாம் இந்த மேடையை பகிர்ந்துக்க மாட்டார்னு ஒரு ஆரூடமா முன்கூட்டி முன்னுணர்ந்து அதை அன்னைக்கே சொல்லியிருந்தார் அண்ணன் சீமான். அது ஏன் சொன்னார்னா, பின்னாடி என்ன நடக்கும், இந்த கூட்டணி கணக்குகள்லாம் இங்க எப்படி வேலை செய்யுது, திமுக எப்படிப்பட்ட அரசியல் செய்யும், இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் அண்ணன் சீமான் முன்கூட்டியே அப்படி சொல்லியிருந்தாரு. கிட்டத்தட்ட அவர் சொன்னது அப்படியே நடந்துருச்சுங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அதுக்கு பிறகு நடக்கிற செயல்பாடுகளும் நமக்கு அதை தான் உணர்த்துது. இது பேசு பொருள் ஆகும் போதே அண்ணன் Thirumavalavan நினைச்சிருந்தா இதை முற்று பெற செஞ்சிருக்கலாம். அவர் ரொம்ப எளிமையா இதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து நான் போகலை அப்படின்னு தொடக்கத்திலேயே சொல்லியிருந்தாருன்னா இந்த செய்தி அதோட முடிஞ்சிருக்கும். ஆனா அவர் அதை செய்யலை. போவாரா இல்லையாங்கிறதையே கிட்டத்தட்ட நிகழ்ச்சிக்கு ஒரு பத்து நாள் முன்பு வரைக்கும் ஒரு பேசு பொருளாவே வச்சிருந்தாரு. அதை போகலைன்னு சொல்லலை, போறேன்னு சொல்லலை, அதை ஒரு மாதிரியா பேசிட்டு இருந்தாரு. அதனால என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, தொடர்ச்சியா இந்த ஒரு மாத காலத்துல பெரும்பான்மையான பகுதியில அவர் இதுக்காகவே பேசு பொருளாவே இருந்துட்டு இருந்தாரு. குறிப்பா கிட்டத்தட்ட கடைசியில ஒரு கட்டத்துல அவர் வந்து போகலைங்கிறத முடிவாகுது. அவங்க விகடன் தரப்புல இருந்து அந்த அழைப்பிதழையும் வெளியிடுறாங்க. அதுல விஜய் பேர் மட்டும்தான் அரசியல் தரப்புல இருக்கும்போது ஆதவ் அர்ஜுனான்னு போட்டு அதுல வந்து விசிகாவின் துணை பொதுச் செயலாளர்னு போடாம வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனர்னு போடுறாங்க. அப்படி போடும் போதே அந்த நிகழ்ச்சி எப்படி போக போகுதுன்றது கிட்டத்தட்ட எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதே மாதிரி அண்ணன் Thirumavalavan அதுக்கு ஒரு நீண்ட விளக்கத்தையும் கொடுத்தாரு, எதுக்காக தான் கலந்துக்கல அப்படிங்கிறதெல்லாம். அவர் கலந்துக்கல அப்படிங்கிறது அவருடைய முடிவு அப்படின்னா அதை ஒரு மாதம் முன்பு இதை கேட்கப்படும் போதே கிட்டத்தட்ட அவர் இறுதி செஞ்சுட்டாருன்னா அதை சொல்லியிருக்கலாம். நான் எத்தனையோ நூல் வெளியீட்டு விழாவில் கலந்துருக்கேன், இதனால வந்து கூட்டணியில எந்த சிக்கல் வராது, இது வரைக்கும் வந்துருச்சா என்ன அப்படிலாம் அண்ணன் கேட்கும் போது அப்ப கலந்துப்பாரு போல, இதுல கலந்துக்கிறதுனால கூட்டணியில எந்த சிக்கல் இல்லைன்னு சொல்றாரு அப்படின்னு தான் எல்லாருமே பார்த்தாங்க. அப்படிதான் பார்க்க முடியும், அதுல எந்த பிழையும் கிடையாது. அப்படி பார்த்தவங்களுக்கு கடைசியில நடந்தது என்ன அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா தெரியுது. என்னன்னா நிகழ்ச்சி நடந்துருச்சு, நிகழ்ச்சியில என்ன நடந்துச்சுன்னு எல்லாரும் பார்த்தோம். அதை நம்ம மீண்டும் விரிவா பேசுறதுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதுல விஜயோட பேச்சு உப்பு சப்பு இல்லாம ஒண்ணுமே பெருசா இல்லை. ஒரே ஒரு செய்தி, அவர் அதை கொஞ்சம் பேச பொருள் ஆக்கிறதுக்கு பேசினதா தான் நம்ம பார்க்க முடியும். இரும் இருநூறு இருமா போட இருநூறுன்னு சொல்றாங்கன்ற அந்த செய்தி ஒரு கடந்து போற போக்குல சொல்றது போல இருந்தாலும், கடைசியா சொன்ன அண்ணன் Thirumavalavan ஐ பத்தி VCK தலைவர் திரு Thirumavalavan அவர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க முடியல, அதுக்கு அவ்வளவு கூட்டணி சார்பாக அழுத்தம் கொடுக்கப்பட்டது, என்னால் அவரை புரிஞ்சுக்க முடியுது, அவருடைய மனசு இங்கே தான் இருக்கு அப்படின்னு பேசுறது. அவர் மனசு அந்த அளவுக்கு புரிஞ்சவரா விஜய் அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுந்தாலும் அதுல உள்ளீடா இருக்கிற அரசியல் நமக்கு நல்லா புரியுது. அவர் எதை நினைச்சு அதை விதைச்சாரோ அது உண்மையிலேயே இப்போ நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். அதுக்கு அடுத்து அந்த நிகழ்ச்சியில அதுக்கும் முன்னாடியே பேசின ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சு தான் உண்மையிலேயே பெரிய பேசு பொருளாச்சு. கடுமையான அரசியல் நிலைப்பாடுகளை பேசினாரு, நேரடியாக சாடினாரு, மன்னர் ஆட்சினாரு, இதெல்லாம் சொன்னாலும் அதுல சறுக்கல்களும் இருக்கு. சங்கராச்சாரியாரை நல்லவர்னு சொன்னாரு. உண்மையிலேயே அண்ணன் Thirumavalavan ஆதவ் அர்ஜுனா மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பத்து காரணங்கள் இருந்தாலும் அதுல முதல் காரணமா சங்கராச்சாரியாரை நல்லவரா நல்லவர்னு சொன்னாரு. விசிகாவின் துணை பொதுச் செயலாளர், சனாதனத்தின் சனாதன எதிர்ப்பு ஒழிப்புல முன்னணியில நிக்கிற விசிகாவோட ஒரு முன்னணி பொறுப்பாளராக இருந்துகிட்டு இப்படி ஒரு புரிதல் இல்லாம பேசியிருக்காருன்னு ஒரு காரணத்தை சொல்லுவாருன்னு நானும் எதிர்பார்த்தேன். ஆனா அந்த காரணம் மட்டும் அங்க தென்படலை. ஆனா மற்ற அரசியல் பேச்சுக்கள் திமுகவை தாக்குனது தான் இங்க பெரிய பேசு பொருளாச்சு. அது எந்த அளவுக்கு பேசு பொருளாயிருக்குன்னா கட்டாயம் அவர் நீக்கப்படுவார், நீக்கப்பட்டே ஆகணுங்கிற அளவுக்கு திமுக காரங்கெல்லாம் அழுத்தம் கொடுத்தாங்க. அதுல சிலரை நீங்க எடுத்து எப்பவுமே திமுக தரப்புக்கு ஒரு சிக்கல்னா யாரெல்லாம் பேசுவாங்க, திமுக தரப்பு நேரடியா யாருக்கு பேசும்னா அதிமுகவுக்கு பேசும், பாஜகவுக்கு பேசும், மற்ற யாருக்கும் பேசாது, மற்றவங்களை விட்டு தான் பேச வைக்கும். அப்படிதான் இந்த முறையும் பார்த்தீங்கன்னா இதுல நடந்தது. ஐயா சுபவீரபாண்டியன் வழக்கம் போல எல்லா இடத்துலையும் வந்து பேச தொடங்கினாரு. அவர் கொடுத்த ஒரு நேர்காணல்ல ஊழலை ஒழிக்க போறேன்னு சொல்றாங்க, அது லாட்ரியும் அதுல அடங்குமா அப்படின்னு கேட்கிறாரு, கருப்பு பணமும் அடங்குமான்னு கேட்கிறாரு. ஏன்னா கருப்பு பணம் வந்து விஜய் திரைப்படங்கள்ல நடிக்கிறது மூலமா கருப்பு பணத்துல காசு பெறுறாருன்னு சொல்றாரு. அதே மாதிரி லாட்ரின்னு அவர் சொல்லும் போது ஆதவ் அர்ஜுனாவுடைய மாமனார் நடத்துற சிக்கிம் லாட்ரினே சொல்லியே சொல்றாரு அது ஒரு இடத்துல. அப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, அதே லாட்ரி மார்ட்டின் இருந்து இருக்கிறதுலயே பெரும் தொகையை திமுக வாங்குச்சே தேர்தல் நிதியா, அப்போ உங்க வாய் எங்கெங்க ஐயா போச்சு? இந்த கேள்வியை வந்து அவரே கூட கேட்கிறாரு அந்த நெறியாளர். அதுக்கு பதில் சொல்ல முடியாம கடந்து வேற எங்கெங்கேயோ போயிட்டாரு சுபவீரபாண்டியன். அந்த நேர்காணல் உண் உண்மையா அந்த நெறியாளர் கொஞ்சம் நேர்மையா இருந்திருந்தா அந்த இடத்துல திரும்பவும் அந்த நேர்காணல்லே அவரை கொண்டு வந்து நிறுத்திருக்கணும். அவரை அவர் நிறுத்தல. ஏன்னா அவரும் திமுக சார்பு கொண்டவர்ன்றது தொடர்ச்சியா பாக்குறவங்களுக்கு தெரியும். அதே போல ஆதவ் அர்ஜுனாக்கு இந்த இதுனா கருப்பு பணத்தை பத்தி ஐயா சுபவீரபாண்டியன் சொல்றதை நமக்கு வியப்பாவும் சிரிப்பாவும் இருக்கு. ஏன்னா Udayanidhi யாருங்க ஐயா, அவர் எல்லாமே வெள்ளையில தான் செஞ்சாருன்னு சொல்ல வரீங்களா? இல்ல அவர் ஆமா ஊழல் தான் செஞ்சாரு அதை ஏத்துக்கிறோம், ஆனா அதே ஊழலை விஜயம் செஞ்சிருக்கிறாருங்கிறதுக்கு சொல்ல வரீங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நம்ம அவங்க தரப்புக்கு திரும்ப கேட்க முடியும், கேட்கணும், அதுதான் சரி. அது இதை தாண்டி இன்னொரு ஒருவர் பார்த்தீங்கன்னா செந்தில்வேலு நாற்பத்தெட்டு மணி நேரம் கொடுங்க கட்டாயம் அவர் நீக்கப்படுவார்னு ஒரு செய்தியை போட்டாரு. போட்டது போல நாற்பத்தெட்டு மணி நேரத்துல அண்ணன் Thirumavalavan செஞ்சுட்டார்.
இப்போ என்ன இது நடந்துச்சு, நீக்கிட்டாரு அவ்வளவுதானே அப்படின்னு பாக்குறோம்னா இது இடைநீக்கம். ஏன்னா ஒவ்வொரு கட்டத்திலையும் அண்ணன் Thirumavalavan நினைச்சிருந்தா இது அந்தந்த கட்டத்திலேயே அதை முடிச்சு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கலாம். ஆனா அவர் விரும்பலைங்கிறது தான் இது நமக்கு தெளிவா தெரியுது. ஏன்னா அவர் கட்சியை சார்ந்த எல்லாரும் கிட்டத்தட்ட அவரை தவிர, ஆதவ் அர்ஜுனாவை தவிர எல்லாருமே இந்த கருத்துக்கு எதிராக நின்னாங்க. காரணம் என்னன்னு பாருங்களேன். விசிகால வேற யாரெல்லாம் இருக்காங்க? பொதுச் செயலாளராக ரெண்டு பேர் இருக்காங்க, ரவிக்குமார் ஒன்று, சிந்தனை செல்வன் ஒன்று. அதுக்கு பிறகு துணை பொதுச் செயலாளராக பத்து பதினோரு பேர் இருக்கிறதா அண்ணன் Thirumavalavan ஏ சொல்றாங்க. அதுல வன்னியரசு ஒருத்தர், ஆளூர் ஷானவாஸ் ஒருத்தர், இந்த மாதிரி இருக்கிற எஸ் எஸ் பாலாஜி இருக்காரு, அவரு எம்எல்ஏவா இருக்காரு. இந்த மாதிரி சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவங்க, அதே போல துணை பொதுச் செயலாளராக பொதுச் செயலாளராக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனாவை நீக்கியே ஆகணுங்கிறபடி பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசும்போது சரி எல்லாரும் சொல்லிட்டாங்க, அப்போ நம்ம அடுத்த கட்டம் அதானே நகர்த்தணும்னா அண்ணன் Thirumavalavan அதை உடனே செய்யலை. இன்னைக்கு நினைச்சிருந்தா கூட ஒரு முழு நீக்கம் செஞ்சிருக்கலாம், ஆனா அதை செய்யலை. அவங்க பதில் சொல்றதுக்கு நம்ம காலம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மக்களாட்சி, ஒரு ஜனநாயக பூர்வமான செயல்பாடு அப்படின்னு நீங்க பார்த்தாலும் இதை எதுக்காக இந்த அளவுக்கு அண்ணன் Thirumavalavan இழுத்தாரு? அவர் கட்சியில உண்மையிலேயே யாரெல்லாம் நம்பகத்தன்மையோட இருக்காங்க, அவருக்காக இருக்கிறாங்க, விசிகாவுக்காக இருக்கிறாங்கன்றதையும் அண்ணன் Thirumavalavan தெரிஞ்சுக்க நினைக்கிறாரா, அல்லது வேற ஏதாவது பின்புலத்துல நடக்குதா, இல்ல கடைசியில இவ்வளவு இழுத்தவர் இன்னும் கூட இழுத்துட்டு போயிருக்கலாம், இப்ப ஏன் இடைநீக்கம் செஞ்சாரு அப்படின்னா ரெண்டு காரணிகள் நமக்கு அதுல தென்படுது. ஒண்ணு பாத்தீங்கன்னா இன்னைக்கு முதல்வரை சந்திக்கிறாருன்ற செய்தி வருது காலையில ஒன்பது மணிக்கு அப்படிங்கிறாங்க. ஒன்பது மணிக்கு சந்திப்பு நடக்கல. கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை பதினொன்னே முக்கா போல இந்த அறிக்கை வெளியாகுது, ஆதவ் அர்ஜுனாவை இடைநீக்கம் செய்யறோம்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு ஒரு மணிக்கு முதல்வரை சந்திக்கிறார். அப்படின்னா எதுக்காக ஒன்பது மணிக்கு சந்திக்கிறதா சொன்னாங்க, அப்புறம் ஏன் தள்ளி போடப்பட்டுச்சு, இந்த அறிக்கையை கொடுக்காம சந்திக்க வராதீங்கன்னு சொல்லி திமுக தரப்புல சொல்லப்பட்டுச்சாங்கிற கேள்வி நம்ம மட்டும் எழுப்பல, ஊடகங்கள் அனைத்திலும் இது பேசு பொருளாக தான் இருக்கு. அப்போ விஜய் என்ன சொன்னாரோ, கூட்டணி தரப்புல அழுத்தம் கொடுக்கப்படுது, அதனாலதான் Thirumavalavan இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கலன்னு விஜய் சொன்னாரு. கிட்டத்தட்ட இன்னைக்கு நடந்திருக்கிறத பார்த்தா அதே தான் நடந்திருக்கிறத நம்ம உணர்றோம். அப்ப என்ன எல்லாரும் சொல்றாங்களோ அதை திமுக மீண்டும் ஒரு முறை அவங்க கூட்டணி கட்சிகளை எப்படி நடத்துறாங்கன்றத இந்த செயல்பாட்டின் வழியா மெய்ப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதை தாண்டி இன்னும் இதை இழுத்தா, இந்த இழுக்கிறதுக்கு ரெண்டு சொன்னா இல்லையா, இழுத்தா என்ன நடக்குங்கிறதையும் அண்ணன் Thirumavalavan உணர்ந்தே இருப்பார் நம்புறேன். ஏன்னா நான் சொன்னது போல ஆளூர் ஷானவாஸ், சிந்தனை செல்வன், ரவிக்குமார், வன்னியரசு எல்லாருமே, எஸ் எஸ் பாலாஜி உட்பட எல்லாருமே வந்து இதுல ஆதவ் அர்ஜுனா நீக்கப்படணுங்கிற கருத்தோட இருக்கிறவங்க. ஆதவ் அர்ஜுனாவை நக்கல் செய்து நையாண்டி செய்து எதிர்த்தே பதிவுகளை போட்டுட்டு வந்திருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் பேச தொடங்கிட்டாங்க. அப்போ இப்படிலாம் நடக்கும்போது இதுக்கு முன்னாடி திமுக அவங்களோட கூட்டணியில இருக்கிறவங்களையோ அல்லது அவங்க கூட கூட்டணிக்கு வர மறுக்கிற கட்சிகளையோ என்ன செஞ்சிருக்காங்கன்ற ஒரு வரலாறு இருக்குல்ல, அதை பார்த்தவங்களுக்கு இது கட்டாயம் தெரியும். மதிமுக ஒரு கட்டத்துல திமுகவோட கூட்டணியில இருக்கு, திமுகல இருந்து பிரிஞ்சு தொடங்கப்பட்டதுதான் அது. இருந்தாலும் ஒரு கட்டத்துல கூட்டணிக்கு வந்துட்டாங்க, கூட்டணியில இருந்தாங்க. அதுக்கு பிறகு வைகோ அந்த கூட்டணி வேணான்னு ஒரு முடிவெடுத்து அதிமுக பக்கம் போறாரு, அப்புறம் தனியா நிக்கலாங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கெல்லாம் வரும்போது கடைசியில் ஒரு தேர்தலை புறக்கணிக்கவும் செஞ்சார். இந்த காலகட்டங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கட்சியில வைகோக்கு அடுத்த நிலையில இருக்கிற சில தலைவர்களை அங்கிருந்து உருவுவாங்க திமுக, உருவி திமுகல சேர்த்துக்குவாங்க. இதே போல நீங்க தே ரொம்ப பின்னாடி போவானா, ரெண்டாயிரத்தி பதினாறுல பாருங்க, தேமுதிக கூட்டணிக்கு வரணும்னு ஏங்கி நின்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவ்வளவு கேவலமா விஜயகாந்தை விமர்சிச்சாங்க. அவர் எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டார், இவங்க மூன்றாவது கட்சி ஆயிட்டாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல கருணாநிதி தொண்ணூறு வயதை தாண்டியவர், மிக மூத்த தலைவர். ஆனா அவர் அவருடைய அனுபவத்துக்கு அப்ப தொடங்கப்பட்ட கட்சி தேமுதிக அவரோட கூட்டணிக்கு வருவாங்கன்னு காத்து கிடந்தாரு. பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்னு எல்லாம் பேசினாரு. கடைசியில அந்த பழம் நழுவி பாலில் விழலை. அப்ப என்ன செஞ்சாங்கன்றதும் எல்லாருக்கும் நினைவு இருக்கணும். ஒரு மூன்று பேர் அங்கிருந்து பிரிச்சு, சந்திரகுமார், அப்புறம் சேலத்துல நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், இந்த மாதிரி ஒரு மூன்று பேர் அங்கிருந்து பிரிச்சு அவங்கள திமுகவில் சேர்த்தாங்க. அவங்கள பிரிச்சு என்னன்னா அது ஒரு போட்டி தேமுதிகவா நடக்கும். இப்படிதான் ஒவ்வொரு முறையும் செய்வாங்க. இது ரெண்டுத்துக்கும் நான் சொன்ன ரெண்டுத்துக்கும் இடையில ஒன்று நடந்துச்சு. ஜவாஹிருல்லா அவருடைய கட்சி இருந்தது, மனித மனிதநேய மக்கள் கட்சி. அந்த கட்சியையும் கருணாநிதி சூழ்ச்சி செஞ்சு ரெண்டா பிரிச்சாரு. அவர் பிரிக்காத கட்சியே கிடையாது. அவர் கூட கூட்டணிக்கு வரலன்னா அந்த கட்சியை ரெண்டா பிரிப்பாரு. இதுக்கான வேலையை வெறும் கட்சிகளை மட்டும் இல்லை, அமைப்புகளையும் அதே தான் செய்வார். உலகத்தமிழ் மாநாடு நடத்துகிற உலகத்தமிழ் அந்த மன்றத்தையும் அவர் ஆதரவா அவர் நினைச்ச நேரத்தில் ஈழத்தமிழர் படுகொலை நடக்குது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இனப்படுகொலை. அதுக்கு பிறகு அவர் உடனடியாக அந்த களங்கத்தை அழிக்கிறதுக்காக உலகத்தமிழ் மாநாடு நடத்தி அழிச்சிடலான்னு பார்த்தார் ரெண்டாயிரத்தி பத்துல. அதுக்கு இந்த மன்றம் இசைவு கொடுக்கல. அதனால அந்த மன்றத்தை ரெண்டா பிரிச்சார். அதுலேருந்து பிரிஞ்சு வந்து ஒரு மன்றம் உருவாக்கி தான் அந்த செம்மொழி மாநாடா நடத்தினார். உலகத்தமிழ் மாநாடா அவரால் நடத்த முடியல, அதுக்கு பதிலாக செம்மொழி மாநாடா நடத்தினார். அதே போல் அதுக்கு பிறகு நான் ஏற்கனவே சொன்ன இந்த கட்சிகள், அதுக்கு பிறகு இந்த மாதிரி கழகங்கள், மன்றங்கள், இயக்கங்களாக பார்த்தீங்கன்னா கூட வணிகர் சங்கத்தையும் அப்படி தான் பிரித்தார். அது வெள்ளையன் வந்து உண்மையிலே கொஞ்சம் தமிழ் தேசிய பற்றோட தமிழர் நலன் எங்கெல்லாம் ஒடுக்கப்படுதோ அங்கே வந்து நிற்கிற ஒரு தன்மையில் இருக்கும்போது அவர்கிட்ட இருந்து அவருக்கு அடுத்த நிலையில இருந்த விக்ரமராஜா வச்சு அதை பிரித்தார். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அவருக்கு ஒத்து உழுவது போல இருந்தால் அவர் விடுவார், அப்படி இல்லைன்னா அதை உடைச்சிருவாரு, பிரிச்சிருவாருங்கிறது தான் வரலாறு. இது விசிகாவுக்கு நடந்துடக்கூடாதுங்கிற ஒரு அச்சத்தில் அண்ணன் Thirumavalavan இந்த செயல்பாட்டை, இந்த இடைநீக்கத்தை செய்தாரா அப்படிங்கிறது தான் இன்றைக்கு எல்லாருக்கும் கேள்வியா இருக்கு.